விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மக்காசோளம் ஊன்ற சீசன் அப்படிங்கிற ஒன்று வந்தாலே ஏதாச்சும் ஒரு கம்பெனியை பற்றி, ஒரு மக்காசோள விதை கம்பெனியை பற்றி ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஏதாச்சும் ஒரு விஷயமோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக பரவிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இப்போ ஒரு 2-3 நாட்களாக வாட்ஸ்அப்பில் உலா வந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டா. அட்வான்டா கம்பெனியை பற்றி ஒரு விஷயம் ஒரு 2-3 நாட்களாகவே வந்து வாட்ஸ்அப்பில் பெரும் அளவில் பரவிக்கிட்டு வருது. அது என்ன செய்தி, என்ன விஷயம், உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேலம் தலைவாசல் வீரகனூர் ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி பண்ண ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். விவசாயிகளுக்கு மலட்டு மக்காசோள விதையை விநியோகித்த விதை தயாரிப்பு நிறுவனம் மீது விவசாயிகள் குற்றச்சாட்டு. முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு புகார் எதிரொலி நேரில் மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு இருக்காங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுக்கா வீரகனூரை அடுத்த ராமநாதபுரம் கிராமம். ஓகேங்களா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பேர் போட்டிருக்காங்க, பட் நம்ம பேரை குறிப்பிட வேணாம். ஓகேங்களா, 33 வயதான ஒரு விவசாயி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 33 இளம் விவசாயி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு இளம் விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டா விதையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. 4 ஏக்கருக்கு அட்வான்டா விதையை தான் ஊனியிருக்காரு. 4 ஏக்கருக்கு அட்வான்டா விதையை ஊனி சரியான டைமில் களைக்கொல்லி அடிச்சிருக்காரு, மருந்து அடிச்சிருக்காரு, புழு மருந்து எல்லாமே அடிச்சிருக்காரு. இருந்துமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகசூல் இழப்பு ஏற்பட்டிருக்கு, மகரந்த சேர்க்கை நடக்கலை, சோளம் வரலை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. ஓகேங்களா, சீரான இடைவெளியில் வந்து நான் மக்காசோளம் ஊனியிருக்கேன், சரியான அளவிலான தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு பாய்ச்சிருக்கேன், அப்படி இருந்துமே எனக்கு வந்து ஈல்டு வரலை, சோளத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அப்படி அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்சிஎலுக்கு வந்து மெசேஜாக அமைச்சிருக்காரு. சிஎம்சிஎல்ல இருந்து சேலம் தலைவாசல் வீரநகர் பகுதிகளுக்கு வந்து மெசேஜாக வந்து அவங்க வந்து வேளாண்மைத்துறை அதிகாரிகள் வந்து நேராக ஃபீல்டை செக் பண்ணி பார்த்துருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபீல்டை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்தப்ப இது மாதிரி வந்து விவசாயி சொல்ல எல்லாமே நான் ப்ராப்பராக தான் பண்ணேன், இருந்துமே எனக்கு ஈல்டு வரலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஈல்டு வரலை, அப்போ ஈல்டு வரலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் அதுக்கான காரணத்தை செக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் வந்து பருவம் தவறி மக்காசோளத்தை பயிரிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா, அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் சோளம் பண்ணுறாங்க, அப்போ எப்படி எல்லாம் பருவம் தவறி ஊனிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த விவசாயி வச்சிருக்காரு. கம்பெனி தரப்புலேருந்து அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து மே மந்த்துக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதே கிடையாது, இந்த சீசனுக்கு வந்து நாங்கள் வந்து அட்வான்டா விதையை ஊன சொல்லி யாருக்குமே ரெக்கமெண்டேஷன் பண்ண கிடையாது. எங்களோட பேக்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் தமிழ்நாடை அச்சிட்ருக்காங்க, சம்மர் சீசனில் குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அச்சு வந்து போட்டிருக்கு, அதை பார்க்காத இவங்க வந்து வாங்கியிருக்காங்க, இதற்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க.
அப்படி இருந்தாலுமே எங்கள் விதையை அவங்க பயன்படுத்துனதுனால நாங்கள் செக் பண்ணி பார்த்ததில்ல, அதிகப்படியான வெயில் அந்த வெப்பம் காரணமாக நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி விட்டாலுமே அதில் வந்து மகரந்தம் சேர்க்கை ஏற்படலை. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மக்காசோளத்தில் இழப்பு ஏற்பட்டுருச்சு. இதுக்கு கம்பெனி தரப்பில் எந்த பொறுப்பும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, பொறுப்பு ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? விவசாயி உடனே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. என்னன்னா, சரி ஓகே, உங்கள் கம்பெனி சோளம் மட்டும்தான் அதுமாரி சொல்கிறீங்க, மற்ற கம்பெனி சோளங்களும் என் கூட ஊன்னவங்களாக இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஈல்டு நல்லா தானே இருக்குது, அவங்களதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடந்தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நடந்த விஷயங்கள். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக மக்காசோளம் பயிரிட்டுட்டு வரேன். என்னுடைய அனுபவத்தில் ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஓகேங்களா? என்னன்னா, நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். மே மாதத்தில் பூ வர மாதிரி நீங்கள் எந்த பயிரும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மக்காசோளம் வந்து மே மாதம் வந்து 40 to அந்த 35 to 40 நாள் ஆகும்போது மக்காசோளம் வந்து மே மந்த்து டச் பண்ண போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மக்காசோள விதையே ஊனாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மே மாதத்துலையும் ஊனாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா மகரந்த சேர்க்கை நடைபெற நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும்போது நம்ம என்னதான் தண்ணி கட்டினாலும் எதை பண்ணாலுமே ஈல்டு வராது. அப்புறம் அந்த நண்பர்களுக்கு குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த வருஷம் அட்வான்டா மட்டுமே கிடையாது, அட்வான்டாவாக இருக்கட்டும், மைக்கோவாக இருக்கட்டும், ஆடியாக இருக்கட்டும், தானியாவாக இருக்கட்டும், சிபி, காவேரி, எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வெரைட்டியுமே எடுத்துக்கோங்க. எல்லா வெரைட்டிலையுமே அவங்க ஆடி மாதம் பயிரிட்டு பண்ண ஈல்டு எடுத்தாங்களான்னு கேளுங்க. கண்டிப்பாக ஒரு விவசாயி கூட எடுத்துருக்க மாட்டார். அதிகபட்சம் அதாவது ஒரு ஏக்கருக்கு 20-25 மூட்டை எடுத்த விவசாயிகளும் இருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை, அதாவது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை எடுத்துட்டாலே அது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சீசன் இருந்தது, மே மந்த் சீசன். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து டைரெக்டாக ஒரு கம்பெனி மேலே வந்து குறை சொல்லிட முடியாது, முதல் விஷயம். ஏன்னா ஒரு பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மொதல் விஷயமா இருந்தாலுமே அப்படி உங்களுக்கு வர மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லா ஏரியாவிலையும் வந்திருந்ததுன்னா அது ஆக்ஷன் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ கம்பெனி தரப்பில் இருந்து உங்களுக்கு சரியான ஒரு மெசேஜை கன்வே பண்ணலை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. கண்டிப்பாக இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அட்வான்டானாவே பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அட்வான்டா இந்த விதை ஊனி முளைக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் mayco 40-60 முளைக்கலன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு, அப்புறம் ஜியா 100 சுத்தமாக முளைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு. ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்குமே காரணம் உள்காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜியா 100 முளைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, பயனியர் சீடு முளைக்கலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ரெண்டுக்கும் ரீசன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஊனிருக்காங்க. ஊன் அன்னைக்கு மழை, தண்ணி தேங்கிடுச்சு, அதில் விதைகள் அழுகிடுச்சு, ஒரு சில விதைகள் முளைக்காத அப்படியே இருந்திருக்கு, ஒரு சில விதைகள் கருகி போய் இருந்திருக்கு. என்ன காரணமாக இருக்கும்? தண்ணி அதிகமானதுனால ஹீட் அதிகமாகி விதைகள் அழுகி போனது முதல் விஷயம். ஓகேங்களா? இன்னொன்றுக்கு ஈரம் பத்தாத விதை அப்படியே இருந்துடுச்சு. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே கிளைமேட் ரிலேட்டடான ரீசன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம பயிர் நாம் நினைக்கிற பேர் நம்ம தண்ணி விட்டுட்டோம், உரம் போட்டுட்டோம், மருந்து அடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால பயிர் நல்லா வந்துடாது. ஸோ இந்த கிளைமேட்டில் நம்ம பண்ணால் மட்டும்தான் நமக்கான ஈல்டு எடுக்க முடியும்.
அதை விட்டு நம்ம வந்து அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, பருவம் பார்த்து பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து பருவமே பார்க்காத நம்ம பாட்டில் மக்காசோளம் இதையெல்லாம் ஊனிட்டு கடைசியில் எனக்கு ஈல்டு வரல ஈல்டு வரலன்னு சொன்னால் இதுக்கு யாருமே ரெஸ்பான்சிபிளாக ஆக முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இதில் தவறு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 முழுக்கன்னு சொல்லும்போது ஒரு 60 to 70% விவசாயம் மேலே இருக்குது. அட்லீஸ்ட் அவர் அந்த விதைகள் வாங்கும் போதாவது கடைக்காரங்க சொல்லியிருக்கணும், தம்பி இந்த சீசனுக்கு இது செட் ஆகாது, தயவு செஞ்சு ஊனாதான்னு சொல்லியிருக்கணும். அவங்க சைட்லேயுமே அவங்க சொல்லாத விட்டுருக்காங்களா, இல்லை சொல்லியும் கேட்காத விவசாயிகள் ஊனியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கடை வச்சிருக்கோம், நம்ம சைடில் நம்ம விவசாயிகள் சொல்லியிருக்கோம், தம்பி இது சீசன் கிடையாது, இப்போ ஊனாத ஒன்றுமே வராதுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுவேன். நம்ம யூடியூப் சேனல் எப்படி நம்ம சொல்கிறதா தான், இந்த சீசனில் ஊனாதீங்க, சுத்தமாக சோளம் வராதுங்கிறத சொல்லிடுறோம். அதையே மீறி ஒரு சில விவசாயிகள் வாங்கிட்டு போய் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி ஓன் ரிஸ்கில் ஊன்றாங்க. அது மூலியமாக என்ன நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு அவங்க தான். ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், இந்த சீசனில் ஊனாதீங்க, ஈல்டு வராதுங்கிறத சொல்லிட்டோம். அதையும் மீறி அவங்க போய் ஊன்றாங்கங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுடைய பொறுப்பு, முழுக்க முழுக்க அவங்களுக்கு தான். நம்ம வந்து ஒரு கம்பெனிகள்கிட்ட நஷ்டஈடு கேட்கறதோ இதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. இப்போ அந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா நஷ்டஈடு கேட்டிருக்காராம், எவ்வளோ எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு நஷ்டஈடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். கவர்மெண்ட் தரப்பில் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அண்டு இந்த கம்பெனியோடைய மகசூல் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ 2-3 வருஷமாக அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட மகசூல் டோட்டலாக ஆவரேஜ் எவ்வளோ வருது, எவ்வளோ ஈல்டு அவங்க எடுத்திருக்காங்க ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லி ஆவரேஜாக மகசூல் எல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்களாம் சிஎம் சைடில் இருந்து. அதனால் அதெல்லாம் வந்து செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஈல்டு ஆவரேஜாக எப்படி இருந்திருக்கு, என்ன எல்லா ஏரியாக்கள்லையுமே இதுமாரி தான் இருந்திருக்கா, இல்லை இந்த ஏரியாவில் மட்டும் இப்போ இருக்கா என்ன அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சு ரிசல்ட் வந்து ஃபார்மருக்கு சாதகமாக வந்தால் அவருக்கு நஷ்டீடு வரும். இல்லை எல்லா ஏரியாக்களுமே இதேமாரி தான் இருக்குது, ஈல்டு வந்து ஆவரேஜ் ஈல்டு நல்லா இருக்குது ஆடி பட்டத்தில், ரெண்டாவது பட்டம் இந்த சம்மர் சீசன்ஸில் வந்து இதுமாரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெருசாக ஒன்றுமே கிடைக்காது. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒரே விஷயம் தான், பட்டம் பார்த்து பயிர் செய். பட்டம் தவறி நீங்கள் பயிர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட நம்ம கையில் பார்க்க முடியாது. ஸோ அதனால் எந்த ஒரு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதுதான் சரியான பட்டமா அப்படிங்கிறத பார்த்துட்டு போய் வீடியோ பார்க்க நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.